அல்லாஹ் சொல்கிறான், எங்கே ஓடுகிறாய், எங்கே ஓடுகிறாய், எங்கே திரிகிறாய், துனியா துனியா என்று அலைகிறாய். நன்றாக விளங்கிக் கொள் மனிதனே, وَأَنَّ إِلَى رَبِّكَ الْمُنْتَهَى. எங்கே ஓடினாலும் எங்கே போனாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் உலகத்தில் நம்பர் ஒன் கோடீஸ்வரனாக நீ மாறினாலும் என்னிடம்தான் திரும்பி வர வேண்டும். அல்லாஹ் சொல்றான், என்னிடம் வர வேண்டும் நீ. நான் யார் தெரியுமா உனக்கு? وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَى. சிரிக்க வைப்பவன் நான். அல்லாஹ் சொல்கிறான், சிரிக்க வைப்பவன் நான், அழ வைப்பவன் நான். وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا. மரணிப்பவன் நான். அல்லாஹ் சொல்கிறான், மௌத்தாக்குறது யாரு? நான். ஹயாத்தாக்குறது யாரு? நான். وَأَنَّهُ خَلَقَ الزَّوْجَيْنِ الذَّكَرَ وَالْأُنْثَى. அல்லாஹ் சொல்றான், ஆணாகவும் பெண்ணாகவும் சோடி சோடியாக படைத்தது நான். மின் நுதுஃபத்தின் இதா தும்னா, செலுத்தப்படும் அற்பமான இந்திரியத்திலிருந்து படைத்தவன் நான். உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், எத்தனையோ வல்லரசர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ பணக்காரர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள். ஏழும் என்றால் கொண்டு வாருங்கள். இந்திரிய துளியிலிருந்து மனிதனை அல்ல, கொசுவை அல்ல, கொசுவுடைய இறக்கையை படைத்து காட்ட சொல்லுங்கள். அல்லாஹ் சவால் விடுகிறான், அல்லாஹ் சவால் விடுகிறான். லை யக்லுகு துபாபன் வல விஜ்தமஉ லஹ். அல்லாஹ் சொல்றான், இவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு கொசுவை கூட படைக்க முடியாது. படைப்பாளன் நான். அல்லாஹ் சொல்கிறான், யார் படைப்பாளன்? நான் படைப்பாளன். நான் என்ற வார்த்தைக்கு தகுதியானவன் அவன் மட்டும்தான். வேற யாருக்கும் தகுதி இல்லை நான் என்று பேசுறதுக்கு. என்னுடையது நான் என்று பேசுவதற்கு வேற யாருக்கும் இந்த உலகத்தில் அருகதை கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான், நீ மரணித்து மையத்தாகி ஜனாசாவாகி உன்னை குளிப்பாட்டி கஃன் செய்து கபரில் வைத்து உன்னுடைய உடம்பை மண் திண்டு புழு அரித்து எலும்பும் மக்கி மறைந்து ஒன்றும் இல்லாமல் போனதற்கு பின்னால் وَأَنَّ عَلَيْهِ النَّشْأَةَ الْأُخْرَى, உன்னை மீண்டும் எழுப்பாட்டுபவன் நான். அல்லாஹ் சொல்றான். யாரால் முடியும் சகோதரர்களே? தொழும்போது இந்த சிந்தனைகளை கொண்டு வாருங்கள். குர்ஆனை ஓதும் பொழுது விளங்கி ஓதுங்கள்.